அனைவருக்கும் வணக்கம். பூச்சிகள் கனவில் வந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சிலந்தியை கனவில் கண்டால் தொழிலில் மேன்மை, பொருள் வரவு ஆகியவை உண்டாகும். சிலந்தி கூட்டை அழிப்பது போல் கனவு கண்டால் கெடுதல்கள் உண்டாகும். தேரையை கனவில் கண்டால் நண்பர், உறவினர் இவர்களுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் உண்டாகும். தேரைகள் மேலே விழுவதாக கனவு கண்டால் வியாதிகள் உண்டாகும். தேளை கனவில் கண்டாலும் அதை கொன்று விடுவதாக கனவு கண்டாலும் அதிர்ஷ்டமே உண்டாகும். வசதி வாய்ப்புகள் ஏற்படும். நத்தையை கனவில் கண்டால் செய் தொழில்கள் பாதிக்கும். ஆமையை கனவில் கண்டால் வெளிநாட்டு பயணம் ஏற்படும். பல்லி சுவற்றில் ஊர்ந்து செல்வதாக கண்டால் செய்யும் வேலையில் உயர்வு ஏற்படும். உயர் அலுவலர்களின் பாராட்டு கிடைக்கும். பல்லிகள் இணைவதாக கண்டால் நினைத்த காரியம் நடக்கும். பல்லிகள் சண்டையிடுவதாக கனவு கண்டால் கணவன் மனைவி உறவில் விரிசல்கள் ஏற்படும். எறும்புகள் சாறை சாறையாக ஊர்ந்து செல்வதாக கனவு கண்டால் செய்தொழில் சிறந்து விளங்கும். அதனால் செல்வமும் சேரும். எறும்புகள் வரிசை மாறி சென்றால் முயற்சிகள் வீணாகும். தொழிலில் நஷ்டம் உண்டாகும். அந்திப்பூச்சி நெல் மூட்டையில் காணப்பட்டால் அல்லது நெல்லை அழித்தால் அதனால் நமக்கு மிகப்பெரிய சக்தி ஏற்படும். இவைகளை கனவில் கண்டாலே பொருள் இழப்பும் தொழிலில் நஷ்டமும் ஏற்படும். கரப்பான் பூச்சியை கனவில் கண்டால் குடும்ப வாழ்க்கையில் சிறு சிறு பிரச்சனைகள் உருவாகும். வெளியே கிடைக்கும் மகிழ்ச்சி வீட்டில் கிடைக்காது. எட்டுக்கால் பூச்சியை கனவில் கண்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். எட்டுக்கால் பூச்சி ஈ, கொசு போன்ற சிறு பூச்சிகளை பிடித்து உண்ணும். நோய்களை பரப்பும் பூச்சிகளை பிடித்து உண்ணுகின்ற எட்டுக்கால் பூச்சியை கனவில் கண்டால் நோயினால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் நீங்கி நோய் முழுவதுமாக குணமடையும். பொதுவாக மனிதனுக்கு கனவுகள் வருவது இயல்பு. அவை அனைத்தும் ஆழ்மனதின் சிந்தனைகள் மட்டுமே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. மேலும் இதை மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்க எங்கள் சேனலை subscribe பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.